பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் அவருக்குள்ளே மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவாயீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவாயீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். யோவான் பதினைந்து ஏழு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும், என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாள் ஒளிந்து போகாது. அவர் வார்த்தை என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை தான் மாமிசமாகி நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் வாசம் பண்ணுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும், அதே நேரத்துல என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும். என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருக்கும் பொழுது நான் உங்களில் நிலைத்திருக்கிறேன். அப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவாயிருந்தாலும் அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆகவே இந்த காலை வேளையிலே அநேக வேளைகளிலே நாம் கேட்கிறோம், ஆனால் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருக்கவில்லை, நாம் அவருக்குள்ளே நிலைத்திருக்கவில்லை. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நான் ஆண்டவருக்குள் நிலைத்திருக்கிறேனா? அவர் எனக்குள்ளே இருக்கிறாரா? அவருடைய வார்த்தைகள் எனக்குள்ளே நிலைத்திருக்கிறதா? அந்த வார்த்தைகளின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று இந்த காலை வேளையில சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அப்படி இருக்கும் பொழுது நாம் எதை கேட்டாலும் அதை ஆண்டவர் நமக்கு செய்வார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருக்குள்ளே நாம் நிலைத்திருக்க வேண்டுமாம். அதற்கு ஆண்டவர் எப்படி சொல்லுகிறார்? திராட்சை கொடிகள் திராட்சை செடியில் நிலைத்திருந்து அதனோடு இணைந்திருந்தால் தான் அது கனி கொடுக்க முடியும். அப்படி இல்லாவிட்டால் கொடியை தானாக எடுத்து வைத்து நாம் கனி கொடு என்று சொன்னால் அது கொடுக்கவே கொடுக்காது. ஆகவே அதே போல நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவோடு இசைந்திருக்காவிட்டால், அவரோடு நாம் நிலைத்திருக்காவிட்டால் நாம் நிச்சயமாகவே எந்த கனியும் கொடுக்கவே முடியாது. கனி கொடுக்காத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில போடப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆவியின் கனியை குறித்து ஒன்பது குணாதிசயங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கனி நம்முடைய வாழ்க்கையில இல்லாவிட்டால் நாம் ஆண்டவருக்கென்று வாழவே முடியாது, அவருக்குள் நிலைத்திருக்க முடியாது, நாம் கனி கொடுக்கவே முடியாது. ஆகவே இந்த காலை வேளையிலே எதை கேட்டாலும் ஆண்டவர் நமக்கு செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். எப்பொழுது? நான் அவரில் நிலைத்திருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தை எனக்குள்ளே நிலைத்திருக்கும் பொழுது. ஆகவே இந்த காலை வேளையில அவருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். யோபு புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று பக்தனாகி யோபு எழுதுகிறார். அவ்வளவு உபத்திரவத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே கடந்து போன யோபு அவர் சொல்லுகிறார், அந்த வேதனையின் மத்தியிலும் அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தையை நம்முடைய அனுதின ஆகாரத்தை காட்டிலும் அதிகமாய் நாம் காத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நாம் எதை விரும்புகிறோமோ, எதை கேட்கிறோமோ அது ஆண்டவர் நமக்கு செய்வார்.
எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. இந்த காலை வேளையில ஏன் நம்முடைய வாழ்க்கையில துக்கம்? ஏன் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை? ஏன் நம்முடைய இருதயத்திலே வருத்தங்கள், வேதனைகள்? இந்த காலை வேளையில எரேமியா தீர்க்கதரிசி எழுதுகிறார், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஆண்டவருடைய வார்த்தை தான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஆகவே அவருடைய வார்த்தை கிடைத்த உடனே அதை நான் உட்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகாரத்தை காட்டிலும் நம்முடைய ஆண்டவருடைய வேத வசனங்களை அதிகமாய் நாம் உட்கொள்ளும் பொழுது நாம் எதை கேட்கிறோமோ அது நமக்கு செய்யப்படும். உபாகம புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கைகளின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபக குறியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலே நம்முடைய ஆத்துமாவிலே அதை பதித்து வைக்க வேண்டுமா? அந்த வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலே அப்படியே பதிந்து இருக்கும் பொழுது அவைகள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா அற்புதங்களையும் கொண்டு வரும். ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்கள் கைகளின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்ளுங்கள், கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவ்வளவாய் வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த வார்த்தைக்குள்ளே நாம் நிலைத்திருக்கிறோம். நாம் அந்த வார்த்தையில் நிலைத்திருக்கும் பொழுது நாம் எதை கேட்டுக்கொள்ளுகிறோமோ அது நமக்கு செய்யப்படும். ஆண்டவர் நமக்கு அருளி செய்வார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தில் ஒவ்வொருவரும் ஆழமாய் கடந்து வர நீர் உதவி செய்யும். ஆண்டவருடைய வேத வசனங்களை, வார்த்தைகளை இருதயத்திலே பதித்து அந்த வார்த்தை உள்ளே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே கடந்து வரும் பொழுது ஆண்டவர் சொன்னபடியே நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஒவ்வொருவருடைய விருப்பத்தையும் வேண்டுதலையும் நீர் நிறைவேற்றப் போகிறீர். காரணம், அவர்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்படி தங்களுடைய உள்ளத்திலே ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டபடி இந்த காலை வேளையில வார்த்தையில் நிலைத்திருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.